நம்ம உடம்புல இருக்க எத்தனையோ உறுப்புகள் நமக்கு பல வகையில் செயல்படுது. ஆனால் சில உறுப்புகள் நமக்கு தேவையில்லாமல் தான் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அந்த மாதிரி உறுப்புகள் எது எதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. body ஹேர் அப்படின்னா உடம்புல இருக்க முடிகள். நம்ம உடம்புல தலையில இருந்து கால் வரைக்கும் முடி இருக்குங்க. ஆனால் தலைமுடி மட்டும்தான் நமக்கு அழகை தருது, மற்றது எல்லாமே தேவையில்லாமல் தான் இருக்குது. விஸ்டம் டீத், இதை ஞானப்பல்னு சொல்லுவாங்க. இந்த பற்கள் ஒரு மனுஷனோட 17 வயசுலேருந்து 25 வயசுக்குள்ளே வளரும். ஆனால் இந்த பல் முழுசாக வெளியே வராது. இந்த பல்னால எந்த ஒரு உணவையும் கடிக்க முடியாது நம்மளால. அப்பண்டிக்ஸ், இதை கேட்டதும் இது ஒரு நோயாச்சே அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. ஆனால் இது ஒரு குடல் பகுதியை சார்ந்தது. இதை குடல் வால்னு கூப்பிடுவாங்க. இது செரிமான இடத்துக்கு கீழ் பகுதியில் இருக்கும். அப்பண்டிக்ஸ் குடல் எல்லா மனுஷங்களுக்கும் இருக்க ஒரு சாதாரணமான விஷயந்தாங்க. ஆனால் சில பேர் சரியான முறையில் உணவு எடுத்துக்காதனால தான் அப்பண்டிக்ஸ் நோய் ஏற்படுது. காசிக்ஸ், இதோட tamil மீனிங் என்னன்னு பார்த்தா தண்டுவட எலும்பு வால் பகுதின்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்புலயே ஸ்ட்ராங்கான எலும்பு எதுன்னு பார்த்தா முதுகு தண்டு எலும்பு தாங்க. அதில் கீழ் பகுதியில் இருக்கிறதா coccyx. A third eye lid அப்படின்னா மூன்றாவது கண் இமைன்னு சொல்லுவாங்க. இது மனுஷங்களுக்கு மட்டும் இல்லைங்க, பல பறவைகளுக்கும் இருக்கு. இது பறவைகளுக்கு மாஸ்க்டு லேம்பாக பயன்படுது. இது கண்களோட ஓர விளிம்பில் இருக்கும். ஐப்ரோ, இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதாங்க, கண்ணுக்கு மேலே இருக்கும். இது நம்ம அழகுக்காக மட்டும்தாங்க பயன்படுது. குறிப்பாக பெண்களுக்கு மாதம் மாதம் ஐப்ரோவை த்ரெட் பண்ணுறேன்னு சொல்லி வீட்டிலேருந்து காசு வாங்கிட்டு போவாங்க. இதை தவிர ஐப்ரோ நமக்கு எந்த வகையிலுமே பயன்படாது. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது சப்கிளேவியஸ் மசில். இதை சணல் தசைன்னு சொல்லுவாங்க. இது மிகச்சிறிய தசைங்க. இது கைகளுக்கும் நெஞ்சு எலும்புகளுக்கும் இடையில இருக்கும். ஆனால் இந்த தசை எப்பவுமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. டான்சில்ஸ், இது தொண்டைக்குள்ளே இருக்கும். டான்சில்ஸ் நமக்கு பாதுகாப்பு தரக்கூடியது. எப்படி பாதுகாப்பு தரும்னு நினைக்கிறீங்களா? நம்ம தொண்டைக்குள்ளே ஏற்படுற பாதிப்பு எல்லாத்துலேருந்து நம்மளை பாதுகாக்கும். ஆனால் பாதிப்பு அதிகமாக தொண்டையில் ஏற்படும் போது டான்சில்ஸ் நமக்கு பயன்படாமல் போயிடும். கூஸ் பம்ப்ஸ், இது நம்ம உடம்புல எந்த இடத்துல இருக்குன்னு பல பேர்த்துக்கு தெரியாது. இதோட tamil மீனிங் என்னன்னு பார்த்தா உடம்புல புல் அரிக்குதுன்னு சொல்லுவோம்ல, அதாங்க. இது எதனால ஏற்படுதுன்னா சில விஷயங்கள் மூலம் நம்ம ஓவரா உணர்ச்சி வசம் படுவோம், அதனால நம்ம உடம்பு புல் அரிக்குன்னு சொல்லுவோம்ல, அதனால தாங்க. பிங்கி டோய்ஸ், இது நம்ம உடம்புல கால் பகுதியில் இருக்குங்க. இதோட tamil அர்த்தம் என்னன்னு கேட்குறீங்களா? சுண்டு விரலுங்க. ஆக்சுவலி நம்ம நடக்கும்போது எப்பவுமே நம்ம கட்டை விரலை ஊனி தாங்க நடப்போம். ஆனால் சுண்டு விரல்னால எந்த ஒரு பயனும் இல்லைங்க. நம்ம காலில் இருக்க நகங்களை வெட்டும் போதும் கூட சுண்டு விரலில் இருக்க நகத்தை வெட்டுறது தாங்க கஷ்டம். நிப்பிள்ஸ், இது ஆண்களுக்கு எந்த வகையிலையும் பயன்படாதுங்க. இது ஆண்களுக்கு ஒரு அழகான உறுப்பாக மட்டும்தான் இருக்கும். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க Subscribe பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamil crowd சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.